ஓம் சாந்தி. இந்த சிவராத்திரியில் நம்ம சிவனுடைய முக்கியமான ரெண்டு குணங்களை பற்றி நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். இறைவனை சொல்லும்போது நம்ம ரெண்டு குணத்தை பிரதானமாக அவருக்கு சொல்கிறோம். ஒன்று சத்தியம் சிவம், இன்னொன்று அன்பே சிவம். அப்போ அந்த சத்தியம்ங்கிற குணமுடையவர், அன்புங்கிற குணத்தில் கடலாக இருக்கக்கூடியவர் தான் சிவன் பரமாத்மா. இப்போ இந்த ரெண்டு குணத்தையும் அவர் நமக்குள்ளேயும் நிரப்புறார். சத்தியம் சிவம்னு ஏன் சொல்கிறோன்னா, ஒன்று சத்தியம்னா அழியாதவர்னு அர்த்தம். கடவுள் என்றைக்குமே அழிய மாட்டார். அவருக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அவர் ஜனனம் மரணத்தில் வரதே கிடையாது. அதனால சத்தியமானவர். இன்னொன்று சத்தியம்னா மாறாத நிலைன்னு அர்த்தம். என்றைக்குமே அவர் தன்னோட நிலையிலிருந்து மாறவே மாட்டார். எப்பொழுதுமே அன்பாக இருக்கக்கூடியவர், எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கக்கூடியவர், எப்பொழுதுமே சக்தி நிறைந்தவராக இருக்கக்கூடியவர், எப்பொழுதுமே கருணை நிறைந்தவராக இருக்கக்கூடியவர். அவரோட குணத்துல எப்பயுமே மாற்றம் வராது. நாம எப்படி நம்மளுடைய குணத்துல அப்பப்போ மாறிடுறோம். அன்பா இருப்போம், சில நேரத்துல கோபமா வெறுப்பாகவும் இருப்போம். நல்ல எண்ணங்களோட இருப்போம், சில நேரத்தில் நம்ம எண்ணங்கள் தூய்மை இல்லாததாக மாறிடும். சூழ்நிலைக்கேற்ப, விஷயங்களுக்கேற்ப, மனிதர்களுக்கேற்ப நம்மளுடைய குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பரமாத்மா இந்த பூமிக்கு வந்தாலும், நம்ம எல்லாருக்கும் நன்மை செய்தாலும், நம்ம அவரை என்னதான் திட்டினா கூட, கடவுள் இல்லை, சக்தி இல்லை, அவர் எனக்கு ஒன்றும் கொடுக்கல, செய்யலை அப்படின்னு திட்டினாலும் அவர் அன்பாக தான் இருப்பார், அமைதியாக தான் இருப்பார், தூய்மையான எண்ணங்களோட தான் இருப்பார். நம்மளை வெறுக்க மாட்டார், நம்மளை எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார், அவரை பழி வாங்க மாட்டார். அவருடைய குணத்தில் அவர் எப்பயுமே மாறவே மாட்டார். அதனால தான் அவரை சத்தியம் சிவம்னு சொல்கிறோம். யாருனாலையுமே அவருடைய குணங்களை மாற்ற முடியாது. அவர் அன்பானவர், அமைதியானவர், தூய்மையானவர், சக்தி நிறைந்தவர். அப்போ அதே போல் நாமும் சூழ்நிலை வரும் பொழுது மனிதர்கள் எப்படி இருந்தாலும் நம்ம குணத்தில் நம்ம சத்தியமான தன்மையில் நிலச்சிருக்கணும். அவருடைய குணம் என்னவோ அதுதான் நம்முடைய குணம். நாமும் நம்மளுடைய அன்பு, அமைதி, தூய்மை, கருணை, சக்தி இதிலெல்லாம் நிலச்சிருக்கணும். பலவீனம் ஆயிடக்கூடாது. இப்போ இதுதான் சத்தியம் சிவம். அவருடைய குழந்தைகள் நாமனா நாமும் அப்படிதான் இருக்கணும். அன்பே சிவம். இறைவன் எல்லாத்தையும் நாம் எப்படி இருக்கோமோ அப்படியே ஏற்றுக்கிறார். நம்ம என்ன தவறு பண்ணாலும் சரி, அவர் முன்னாடி போய் அதை சொன்னாலும் நம்ம அவர் சாபம் கொடுக்கறதோ தண்டனை கொடுக்கறதோ திட்டுறதோ கிடையாது. அப்படியே நம்மளை ஏற்றுக்கொண்டு நம்ம மாறுறதுக்கான சக்தியை கொடுக்குறார். உண்மையான அன்பு அதுதான். அதே போல தான் நாமும் கூட இந்த உலகத்தில் நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய மனிதர்கள், அவர்கள்கிட்ட நம்ம எப்படி உண்மையான அன்போடு இருக்கோம் பார்க்கணும். ஒருத்தர் ஏதாவது குறை இருக்குது, பலவீனம் இருக்குது, தவறு செய்கிறாங்கன்னா அவங்கள திட்டுறதோ இல்லை வெறுக்கிறதோ இல்லை அவங்க மனசை உடைச்சிட்றதோ இல்லாமல் அவங்க மாறுறதுக்கான உதவியும் சக்தியும் கொடுக்கறது. அப்படி அன்பே சிவம் போல நாமும் அன்பாக இருக்கணும்.
இப்படி நாம் இந்த சிவராத்திரியில் சிவனுடைய குணங்களை நாம் கொண்டு வரும்போது அந்த சிவராத்திரியை கொண்டாடுறதுனுடைய பலனை நம்ம முழுசாக அடைய முடியும். அவருடைய அருளும் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக நம்ம பெற முடியும். ஓம் சாந்தி.